மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இயக்குனர் ராம், மிர்ச்சி சிவா, குழந்தை செல்வன் மிதுன் ஆகியோர் மதுரை வெற்றி சினிமாஸ் திரையரங்கிற்கு வருகை தந்து பறந்து போ திரைப்படத்தை ரசிகர்களுடன் பார்த்து மகிழ்ந்தனர். அதன்பின் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
லாஸ்ட் டூ டேஸ் நாங்கள் போனது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்போ மதுரையில் இருக்கோம்.
தூத்துக்குடி.
அண்ட் அதுக்கு இந்த எனர்ஜிக்கு முக்கியமான காரணம்னா தேட்டரில் மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற அந்த சந்தோஷம் தான். Thank you so much for your great support. And இந்த வெற்றி வந்து ராம் சாருக்கு ஆறு வருஷம் கழிச்சு வருது. அவரோட ஃபேமிலி எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அந்த அளவுக்கு தேட்டர்லையும் கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள். அண்ட் முதல் நாள் ஒரு என்ன சொல்கிறது அளவாக குறைவாக தொடங்கினோம். ரெண்டாவது நாள் தியேட்டர்ஸ் வந்து டபுள் ஆச்சு, மூணாவது நாள் ட்ரிபிள் ஆச்சு.
ஸோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஸ்டெடியாக இருக்குது.
இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸுக்கு போய் ஸ்டெடியாக போயிட்டுருக்கு. இவர் வந்து மதுரை ரோ ரோமியோ பிக்சர்ஸ்னுடைய மதுரை நிர்வாகி.
ரோமியோ
ஸோ இவர் தான் அந்த தகவல் எங்கள்கிட்ட சொன்னார். எனக்கு எல்லா ஏரியாஸ்லேருந்து இதே தகவல்கள் வந்துட்டுருக்கு. நம்ம எடுத்த படத்தை திரையரங்களை கொண்டாடுவதும் மக்கள் சிரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு புது அனுபவமாக எனக்கு இருக்குது. And thanks to every one. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அனைத்து மீடியாக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து தூத்துக்குடியில் படம் பார்த்தோம். கடைசி ஷோ பத்து மணி ஷோ. அதில் ஒரு பதினோரு வயசு பையன், அவன் பேர் என்னது, விஷால். அவர் எழுந்து சொன்னார், அங்கிள் thanks, நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான் படத்தோட கதை.
விஷால்.
நான் தான் சொன்னேன், நாங்கள் இதை தான் ரொம்ப நாள் எல்லாரும் என்கிட்ட கேட்டே இருக்காங்க சென்னையில் இருக்கக்கூடிய விமர்சனம் இந்த படத்தோட கதை என்னென்னு. அந்த பையன் ஒரே வரியில சொன்னால், எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்கன்னு சொன்னான். அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. அந்த அப்பாவும் நல்ல அப்பா தான், இந்த அப்பாவும் நல்ல அப்பா தான். அந்த அப்பா வந்து என்ன சொல்கிறது, பையன் அவனாக பொழைச்சிக்கணும்னு நினைக்கிற ஒரு அப்பா இல்லையா? அந்த நம்ம அப்பாக்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசாக கேர்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, அன்பாக இருப்பாங்க. ஆனால் உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா உலகம் வந்து பத்திரமானு நினச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க அப்பா எப்படின்னா குழந்தைய பொத்தி பொத்தி பாதுகாக்கிற அப்பாக்கள். ஏன்னா இன்டர்நெட்டில் என்ன இருக்குன்னு தெரியாது, யார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு தெரியாது. ரோட்டில் முன்னாடி சைக்கிள் ஓட்ட போவோம், இப்போலாம் சைக்கிள் போனால் அவ்வளோ டிராஃபிக் இருக்குது, குழந்தைங்க ஓட்ட முடியுமா டவுட்டாக இருக்குது. ஸோ அன்னைக்கு இருந்த அப்பாக்கள் சொல்ல போனால் ரொம்ப சுதந்திரமாக சுதந்திரபூர்வமான அப்பாக்களாக இருந்தாங்க. இப்போ இருக்க அப்பாக்கள் அன்பாக இருந்தால் கூட கொஞ்சம் சுதந்திரத்தை கம்மியாக கொடுக்குற அப்பாக்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிறதான் என் ஒப்பீனியன். இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொசைட்டிங்கிறது மாறிட்டே தான் இருக்குது, காலத்துக்கு காலம் மாறிட்டு இருக்கு. முன்ன மாதிரி இல்லை. முன்னாடி வந்து அப்பா மட்டும் தான் வேலைக்கு போனாங்க இல்லையா, அம்மா வீட்டில் இருந்தாங்க. இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேர் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, கரெக்டாக இல்லையா? அப்போல்லாம் இவ்வளோ யாரும் லோன் கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன பேங்க்காரன் ஃபோன் பண்ணி லோன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்னு கேட்குறான். உங்களை கடனாளி ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. முதல்லலாம் ஒரே ஒரு ஸ்கூல் தான் இருந்துச்சு, ஒரு சிலபஸ் தான் இருந்துச்சு. அவ்வளோ சிலபஸ், அவ்வளோ வெரைட்டி. அப்போ நம்மளுக்கு அவ்வளோ சாய்ஸஸ் இருக்கிறப்ப பெற்றோர்களுக்கு வந்து இதை விட பெஸ்ட் செய்யணும், அதோட பெஸ்ட் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதே தான் பையனுக்குமே நான் இதை கற்றுக்கணும் அதை கற்றுக்க, இதை பத்து தான் பெஸ்ட் பையன் சொல்கிறாங்க. இந்த ப்ரெஷர் அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, குழந்தைங்களுக்கு இருக்குது. இதுக்கு நடுவிலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தைங்களும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான் பறந்தது.
காலை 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 ஜல்லிக்கட்டு காலை, ஜல்லிக்கட்டு காலை, Jallikattu Kaalai, Jallikattu Kaalai.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.